ஐயனார் துணை சீரியல்ல அடுத்து வர எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். பயங்கர வருத்தத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம ஒரு பக்கம் ரொம்பவே வந்து குழப்பத்துல வந்து நிலா இருக்காங்க. சேரன் வந்து சொல்றாங்க, நிலா சொல்றது தான் சரி, நம்ம வந்து தேவையில்லாத பிரச்சனையெல்லாம் ஏன் பண்ணிக்கிட்டு வேண்டாம் விட்டுடலாம்னு சொல்லிக்கிட்டெல்லாம் இருக்காங்க. அண்ணன் அது வந்துன்றாங்க. ஏண்டா நிலா சொல்றத நீ கேப்பியா மாட்டியா? நிலா சொல்றத நான் கேட்பேன், அப்புறம் என்ன உனக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதும் இல்லைண்ணே அது வந்துன்னு சொல்றாங்க. என்ன வந்து போயின்னு சொல்லிட்டு நிலா சொல்றான்னா அதுல ஆயிரத்தி எட்டு காரணம் இருக்கும். அந்த காரணம் என்ன ஏதுன்றத நம்ம தான் வந்து இது பண்ணணும். அதை விட்டுட்டு நம்ம இஷ்டத்துக்கு எல்லாம் பண்ணிட்டு இருக்க கூடாது. முதல்ல நம்ம போயிட்டு அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்றாங்க. அண்ணா நம்ம என்ன தப்பு பண்ணோம், நம்ம ஏன் மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றாங்க. நிலா சொல்றா இல்ல, அப்ப கேட்டுதான் ஆகணும். ஆமா இவங்க வந்து இவங்க இஷ்டப்படி எல்லாமே பண்ணுவாங்க, நம்ம சொல்றதெல்லாம் காதுல கூட வாங்க போவாங்களா? அதெல்லாம் இல்ல பாண்டி, அவ்வளவுதான்டா. உன் மாமனார்ல இருந்து அதே மாதிரி உன் மாமனாரோட பையன், அதாவது உனக்கு மச்சான், அவன்லாம் கூட வந்து ரவுடிசமா இருக்கா, என்னுடைய மச்சானே பரவாயில்ல போலன்னு நல்லா சொல்லிட்டு கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. என்னது என்ன சொன்னீங்கன்னு சொல்லிட்டு நிலா ஒரு பக்கம் கேட்டேன். எங்க நான் பாட்டுக்கு ஏதோ புலம்பிட்டு இருந்தேன், அது கூட செய்யக்கூடாதா சொல்லுங்க, செய்யறது இல்லைன்னு சொல்லி அங்க சோழன் ஒரு பக்கம் இரிட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க நிலாவை. நிலா சொன்னபடி சமாதானமா போனா பாண்டியனுக்கு வானதியை கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.